கவனிப்போம். அதாவது ஒருமனப்பட்டு ஜெபித்தா உண்டாகிற பலனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து இருபது வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, கொஞ்சம் வாசிங்களேன்.
உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால்
உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தா ஆ, ஆ, ஆ,
அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து, அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்திக் கொண்டாய்.
உணர்த்து, ஆ, சரி, கவனிக்கலாம். அதாவது ஒருவன் பாவம் செய்தா, குற்றம் செய்தா அவனை தள்ளி விடாத, அவனை ஆதாயப்படுத்தி கொள்வதற்காக கர்த்தர் இந்த இடத்துல ஒரு சகோதரன் உனக்கு விரோதமாய் பாவம் செய்தா அவனை தள்ளக்கூடாது, அவனை குற்றப்படுத்தக்கூடாது, அவனை ஆதாயப்படுத்துவதற்காக ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். போயிட்டு அவன் தனித்து இருக்கும் போது அவனுடைய குற்றத்தை, அவனுடைய பாவத்தை உணர்த்து அவன் உனக்கு செவி கொடுத்தா சரி, செவி கொடுத்தா அவனை என்ன பண்ணலாம், ஆதாயம் பண்ணலாம். செவி கொடாம போவானா ரெண்டு மூன்று சாட்சிகள் வாயிலான அவன் சங்க அவனுடைய காரியத்தை என்ன பண்ணு, கொண்டு போய் சொல்லு. கூட ரெண்டு பேரை கூட்டின்னு போயிட்டு ரெண்டு ஒரு காரியத்தினால ஒரு ரெண்டு மூன்று காரியங்களால ஒரு காரியம் என்ன பண்ணும், நிலவரப்படும். ஆகவே அவன் உனக்கு தனித்து இருக்கும் போது செவி கொடுக்கலன்னா ரெண்டு அல்லது மூன்று பேரை கொண்டு போயிட்டு அவனுக்கு அவனுடைய குற்றத்தை உணர்த்து இது நிமித்தமா அவனை ஆதாயப்படுத்தலான்றார். இதுக்கு அவன் செவி கொடுக்கல அப்படின்னா தேவ பிள்ளைகளை பதினேழாம் வசனத்துல அவனை சபையாருக்கு தெரியப்படுத்து, சபையில அவனை பகிரங்கமா அவனுடைய பாவத்தை அவனை கடிந்து கொண்ட பிற்பாடு அதுலயும் அவன் மனம் திரும்பாம போவானா அவன் சபைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்னவா இருப்பான் என்று பதினேழாம் வசனத்துல சொல்லப்பட்டது. உனக்கு அஞ்ஞானியை போலவும் ஆயக்காரனை போல இருப்பான்னு சொல்றாரு. ஆயக்காரனை யூதருங்க வெறுத்தாங்க, வீடுகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அவனை பாவி என்று யூதர்கள் என்ன பண்ண கருதுனாங்க. இதை தான் சொல்றாரு, அவனை ஆதாயப்படுத்துவதற்கு அவன் குற்றம் அவன் பாவத்துல அகப்படும் போது நீ தனித்து போய் அவனை என்ன பண்ணு, புத்தி சொல்லு, நீ செய்யறது தப்புப்பா, அவனை ஆதாயப்படுத்துன்னு சொல்லு, அவனை அவனுடைய பாவத்தை தெரிவி, இதனால நீ என்ன பண்ணலாம், அவனை ஆதாயப்படுத்திக்கலாம் என்றார். அப்படி இல்லையா, ரெண்டு மூன்று சாட்சிகளினால ஒரு காரியம் நிலவரப்படன்னு இருக்குது, ரெண்டு மூன்று பேரை போயிட்டு அவனை என்ன பண்ணுங்க, புத்தி சொல்லுங்க. அப்படியே உங்களுக்கு செவி கொடுக்காம போவானா சபையாருக்கு தெரியப்படுத்தி சபையில எல்லாருக்கும் முன்பதாக கடிந்து கொள்ளும் போது மற்றவர்களுக்கு என்ன உண்டாகும், எச்சரிப்பு உண்டாகும். இந்த காரியத்தை செய்ய. அப்படி இதற்கு அவன் செவி கொடுக்காம போயிட்டானா தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றாரு, அவன் உங்களுக்கு என்னவா இருக்கணுமா, அஞ்ஞானிகளை போலவும் ஆயக்காரனை போலவும் இருக்கணும்னு சொல்லிட்டு பதினெட்டுல இருந்து என்ன சொல்றாரு பாருங்க.
பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டு இருக்கும்.
கட்டப்பட்டிருக்கும்,
பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்ட அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆ ஆ அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இதே காரியத்தை மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல பேதுருவை பார்த்து சொல்றாரு, நீ எவைகளை பூமியில கட்டுவீங்களோ அது பரலோகத்துல கட்டப்படும், எதை நீ பூமியில கட்ட வைப்பியோ அது பரலோகத்துல கட்டவிழ்க்கப்படும் என்று கர்த்தர் சொல்றாரு மத்தேயு பதினாறாம் அதிகாரத்துல. சிலர் வந்து பிசாசு ஆண்டவரே இங்க கட்டுகிறது பரலோகத்துல கட்டப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாங்க. அது தவறான ஜெபங்க. பிசாசு பரலோகத்திலயா இருக்குது? அங்க இயேசு கிறிஸ்து பிடிச்சி கட்டின்னு இருக்கிறதுக்கு. அதெல்லாம் தவறான ஜெபம், அப்படி செய்யவே கூடாதுங்க. பேதுருக்கு என்ன சொல்றாருன்னா, அதாவது நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு ஒரு புறஜாதியன் ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது. பேதுருவே, உன் நிமித்தம் உன் கையில நான் திறவுகோலை கொடுத்திருக்கிறேன், உன் நிமித்தம் புறஜாதி சபைக்கு வரப்போகிறான். இது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்துல கொர்நேலி புறஜாதி குடும்பம் சபைக்கு வருது. பேதுரு போய் பிரசங்கம் பண்ணி ஞானஸ்தானம் எடுப்பதற்கு முன்பதாக அபிஷேகம் பெறாங்க. அதுக்கு பிற்பாடு அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க, அவங்க தேவாலயத்துக்குள்ள வராங்க. இதை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பூமியில நியாயப்பிரமாணத்தின் கட்டு அவிழ்ப்ப. நியாயப்பிரமாணத்தின் கட்டு என்னன்னு சொன்னா, யூத மாத்திரம்தான் ஆலயத்துக்குள்ள இருக்கணும், புறஜாதி வெளியே இருக்கணும். இந்த நியாயப்பிரமாணத்தின் கட்டை நீ பூமியில அவிழ்ப்ப, இது பரலோகம் அதை அங்கீகரிக்கும் என்று கர்த்தர் சொல்றார். இதன் அடிப்படையில தான் இங்க பதினெட்டாம் வசனத்தில சொல்றாரு, பூலோகத்துல நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்துல கட்டப்படும். பாருங்க, பூலோகத்துல நீங்க எவைகளை கட்ட வைப்பீர்களோ அவைகள் பரலோகத்துல கட்டவிழ்க்கப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பத்தொன்பது. ம் அல்லாமலும் ஆ,
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆ, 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 ஆ. அல்லேலூயா. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, பாருங்க, நீங்க எந்த காரியத்துக்காக வேண்டிக் கொள்ளுகிறீர்களோ அதை குறித்து பூமியில நம்ம என்ன பண்ணா ஒருமனப்பட்டு ரெண்டு மூன்று பேர் என்ன பண்ண ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது பிதா அவைகள் உண்டாகும்படி உங்களுக்கு என்ன பண்ணுவாராம், செய்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இதை தான் இருபதாம் வசனத்துல சொல்றாரு. வாசிக்கலாமா?
ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார்.
ஏனெனில் கூடி இருக்கிறார்களோ ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, எங்க ரெண்டு மூன்று பேர்கள் கூடி என் நாமத்தினால ஜெபிக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவுல கர்த்தர் இருக்கிறேன் என்று சொல்றார். ஆக தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைங்க ஒரு மனதை காத்துக்கணுங்க.
மாம்ச வைராக்கியம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனம் இருக்கணும். பாருங்க, தாய் பிள்ளை பாருங்க, மகளுக்குள்ள என்ன இருக்குன்னா ஒரு மனம் இருக்கணும். அவங்களுக்குள்ள பிரச்சனை, நீ குடும்பத்திலேயே கட்டின மனைவினிடத்திலேயே புருஷனிடத்திலேயே பெற்ற பிள்ளைகளிடத்திலே ஒரு மனம் இல்லைன்னா எப்படிங்க நம்முடைய ஜெபம் கேட்கப்படும்? அது இந்த கூரையை விட்டு கூட எழும்பாதுங்க. தேவ பிள்ளைகளை ஒருமனப்பட்டு நீங்க எவைகளை கேட்பீர்களோ என் பிதாவினால அது உங்களுக்கு உண்டாகியிருக்கும் என்று கர்த்தர் சொல்றார்.
ஆமென்.
அது மாத்திரம், அது ஒருமனப்பட்டு கேட்கும் போது அது பிதாவினால உங்களுக்கு என்ன பண்ணப்படும், செய்யப்படும் என்று சொல்லுகிறது மாத்திரம் இல்லாம, அதை ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற இடத்துல ஆவியானவர் கர்த்தர் என்ன பண்றான், அவர்கள் நடுவுல உலாவுகிறேன் இருக்கிறேன் என்று சொல்றார். அதனால சபையிலும் கர்த்தருடைய பிள்ளைங்க எதை காத்துக்கணும், ஒரு மனதை காத்துக்கணுங்க. அங்கதாங்க கர்த்தர் வாசம் பண்ணுவாரு. நம்ம நம்ம தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம் கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளை நம்ம ஒரு மனம் இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பத்திலும் சரி சபையிலும் சரி அதை க பிசாசு வாசம் பண்ணுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க ஒரு மனதை காத்துக்கணும். எதை காத்துக்கணும்? ஒரு மனதை காத்துக்கணும். அதனாலதான் ஒரு சில விசுவாசிங்க, அதாவது அவங்க விசுவாசிகளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை இருந்து அது சபையை விட்டு வெளியே போனாலும் கூட ஒரு மனதை காத்துக்கணும்னு சொல்லி நம்ம போயிட்டு என்ன பண்ணோம்னா அவங்க இடத்துல மன்னிப்பு கேட்டு அவங்கள சபைகளை கொண்டு வந்து சேர்க்கிறோம். தேவ பிள்ளைகளை ஒரு மனம் இல்லை, அங்க யார் வாசம் பண்றது? பிசாசு வாசம் பண்ணுவாங்க. இதை தான் ஆண்டவர் மலை பிரசங்கத்துல கூட சொல்றாரு, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் யாரா? சரி, தேவனுடைய புத்திரர் நீங்களே தான் சொல்றீங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ணும்? ஒரு மனதை வாஞ்சிக்கணும். இந்த அந்த ஒரு மனதை குறித்தே தாவீது ஒரு சங்கீதத்தை பாடி இருக்கிறார். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் இன்பமானவைகள். அங்கதான் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் அபிஷேகத்தையும் கர்த்தர் கட்டளை இடுகிறார் என்று சொல்லி தாவீதை சங்கீதங்கள் அவனை பாடி இருக்கிறத பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. சரி, ஒருமனப்பட்டு ஜெபித்தா என்ன பலன் இருக்குன்னா, முதலாவது காரியம் பாருங்க, சத்துரு, அதாவது உனக்கு வெற்றி கிடைக்குங்க. சத்துருவை உன்னால அழிக்க முடியுங்க. சத்துருடைய செயல்பாடுகள் சித்தி பெறாதபடி அவைகளை மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு என்ன பண்ண வெற்றியை தருகிற தேவன். ஆமென். வாசிக்கலாமா? எஸ்தர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனமும், எஸ்தர் நான்காம் அதிகாரம் ஒன்றுல இருந்து மூன்றும் பதினைந்து பதினாறு கொஞ்சம் வாசிக்கலாமா? எஸ்தர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனமும் நான்காம் அதிகாரம் ஒன்றுல இருந்து மூன்றும் மற்றும் பதினைந்தாம் வசனம் பதினாறாம் வசனம்.
ம்
ஆனாலும் மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமாக கண்டது.
ஆ ம் கண்டது.
மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னார் என்று ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தபடியால் அகாஸ்வேருவின் ராஜ்யம் எங்கும் இருக்கிற.
ஆ பாருங்க, போதும் போதும், கவனிக்கலாம். அந்த ஆமான் என்ற அந்த கொடுங்கோல் மனுஷனுக்கு மொர்தெகாய் மேல கை போடுவது அவனுக்கு அற்பமான காரியம். ஆனா மொர்தெகாய்க்கு குறியா இல்ல, மொர்தெகாய் இனமாய் காணப்படுகிற பாருங்க, அதாவது யூதர்கள் எல்லாரும் என்ன பண்ணோம், அழிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை யாரு கொண்டு வரான்னா மொர்தெகாய் கொண்டு வந்த உடனே அது யாருடைய காதுக்கு போகுது? எஸ்தரம்மா காதுக்கு போன உடனே பாருங்க, எல்லா யூதர்களும் ஒருமனப்பட்டு உபவாசம் பண்றாங்க. நடந்த சம்பவம் என்னன்னா ஏழாம் அதிகாரத்துக்கு வந்துடலாம். ஏழாம் அதிகாரத்துக்கு வந்துடலாம். எஸ்தர் ஏழாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பத்து. ஆ
அப்போது ராஜ சமூகத்தில் இருக்கிற பிரதானிகளில் அர்போனா என்னும் ஒருவன், இதோ ராஜாவின் நன்மைக்காக பேசின மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த ஐம்பது முழ உயரமான தூக்கு மரம் ஆமானின் வீட்டண்டை நாட்டப்பட்டிருக்கிறது நாட்டப்பட்டிருக்கிறது என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது ராஜா, அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்றான்.
ஆ ஆ
அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்திலே ஆமானையே தூக்கி போட்டார்கள்.
ஆ. ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, சட்டம் கொண்டு வந்தாலும் கூட நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில அஞ்சல்காரர் மூலியமாக வேக வேகமா சட்டங்கள் பரவினாலும் கூட ஜெபம் உபவாசம் ஒருமனப்பட்டாங்க. யாரு அதாவது மொர்தெகாய்க்காக தூக்கு மரத்தை ஏற்படுத்தினானோ அதே மரத்தை அவனை போடும்படியா கர்த்தர் செய்தாருங்க. தேவ பிள்ளைகளே, நாம் ஒருமனப்பட்டு ஜெபித்தான் சத்துரு வைத்திருக்கிற அவன் திட்டங்கள் ஒன்றும் சித்தி பெறாதபடி அழிக்க முடியும். முடியுமா முடியாதா? நிச்சயமா முடியுங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள என்ன இருக்கணும்? ஒருமனம் இருக்கணுங்க. அவன் ஆமானுடைய காரியம் என்னன்னா, உலக நூற்றி இருபத்தி ஏழு நாடுகள் இருக்கிற யூதர்கள் அழிக்கப்படணும், அதுதான் அவனுடைய திட்டம். சித்தி பெறிஞ்சதா? இல்ல. பெற்றதா? இல்ல. அவனுடைய திட்டமும் வீணாகும்படியா கர்த்தர் செய்தாருங்க, அழிக்கப்பட்டதுங்க. ரெண்டாவது காரியம், அவனும் இல்லாதபடி அவன் எந்த மரத்தினால தூக்கு மரத்துல ஆஹ் மொர்தெகாயை போட வேண்டும் என்று நினைத்தானோ அதே மரத்துல அவன் போக முடியா கர்த்தர் செய்தாருங்க. ஆக தேவ பிள்ளைகளை ஒருமனப்பட்டு ஜெபித்தா உனக்கு விரோதமா என்ன காரியம் எழும்பினாலும், அதாவது என்ன சூழ்ச்சி நடந்தாலும், கலகங்கள் நடந்தாலும், மறைமுகமாய் வெட்டப்படுகிற குழியா இருக்கட்டும், அதுல நீங்க அகப்படாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். யாரு வெட்டுறானோ அதுல அவனே விழுவாங்க. இததான் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆபிரகாம் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன்றார். அப்போ நமக்கு விரோதமாய் சபைக்கு விரோதமாய் எழும்போது அவன் தனக்கு தானே விரோதி ஆகிறான், அவன் தனக்கு தானே குழியை வெட்டி கொள்ளுகிறான் என்று சொல்லப்படுகிற வாக்கு தத்தங்கள் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாருங்க. அதனால ஆண்டுடைய பிள்ளைங்க என்ன பண்ணும்? ஒருமனப்படும் போது சத்துடைய காரியங்களை அழிக்கவும் முடியும், அவனுடைய திட்டங்களையும் அவனுடைய அவனையும் அழிக்கவும் முடியும். அதனால அழிக்கணும்னு சொல்ல வரல, அவனை கர்த்தர் ரட்சிக்கணும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தேவ பிள்ளைகளை, முத காரியம் ஒருமனப்பட்டா சத்ருவை அழிக்கவும் முடியும், கர்த்தர் நமக்கு ஜெயத்தையும் தருவார். இரண்டாவது காரியம் நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனமும் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனமும் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு. ம் ஆ
ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி
நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி
அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களைப் போல வை- ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம்.
ஆ ஆ சரி, ப ஆறுல இருந்து வாசிங்க. ஆறாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து பதினாறு. ஆ
அப்படியே அலங்கமானது ஐம்பத்தி ரெண்டு நாளைக்குள்ளே கட்டப்பட்டு ஏலூல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலே முடிந்தது.
ஆ ஆ ஆ அல்லேலூயா. கவனிக்கலாம். நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நெகேமியாவின் நடவடிக்கைகள் புத்தகத்துல ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறாங்க. ஆறாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து பதினாறு வரைக்கும் வாசித்து பாருன்னா ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள அதை சுற்றுச்சுவர் என்ன பண்ணுது, அலங்கம் கட்டப்படுகிறத பார்க்கிறோம். ஆமே. தேவ பிள்ளைகளே, குடும்ப வாழ்க்கை கட்டப்படணும், கணவன் மனைவி கட்டப்படணும். ஒரு குடும்பம் அவங்க ஆவிக்குரிய காரியங்களை கட்டி அந்த குடும்பம் எழும்பணும்னா அங்க என்ன இருக்கணும், ஒருமனம் இருக்கணுங்க. அதே போல கர்த்தருடைய ஆலயம் கட்டணும்னா கூட அங்க ச விசுவாசிங்க என்ன பண்ணா ஒருமனம் பண்ணும். எனக்கு என்னன்னு சொல்லி விலகவே கூடாதுங்க. நம்மளதுல ஒரு பங்கு அங்க தேவாலயத்தின் காரியத்துல இருக்கணும்னு சொல்லி கர்த்தருடைய பிள்ளைங்க பிரயாசப்படணும். அப்போ எந்த இடத்துல ஒருமனம் இருக்குதோ அங்க கர்த்தர் நம்மளை கட்டி எழுப்புவார். ஆமென், அல்லேலூயா. சரி, அதனால நம்முடைய குடும்பத்தை கட்டணும், பிள்ளைகளை கட்டணும், அதாவது நம்முடைய ஆவிக்குரிய காரியங்கள் கட்டி எழும்பணும், பிற்பாடு நம்முடைய தரிசனங்கள் கட்டப்படணும். இதுக்கு எல்லாமே கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறான்னா ஒரு மனதை எதிர்பார்க்கிறாங்க. இவங்க நான்கு ஒன்பதுல ஒரு மனப்படுறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆறாம் அதிகாரம் பதினஞ்சுல இருந்து பதினாறு வரைக்கும், அதாவது ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள அலங்கம் கட்டப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆமே. சரி, மூன்றாவது காரியம் வல்லமை வெளிப்படுங்க. எது வெளிப்படும்? வல்லமை வெளிப்படும். லூக்கா சுவிசேஷ புத்தகம், லூக்கா சுவிசேஷ புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாமா? லூக்கா சுவிசேஷ புத்தகம் இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பது. ம்
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ஆ ஆ ஆ
நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
ஆ ஆ அல்லேலூயா. கவனிக்கலாம். ஏசப்பா சொல்றாரு, உன்னதத்திலிருந்து என் பிதா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அனுப்புவாரு. நான் போக போகிறேன். ஏசப்பா சொல்ற, நான் போ மரித்து உயிர்த்து எழுந்து நான் போக போறேன். அதனால உன்னதத்திலிருந்து பிதா ஆனவர் பரிசுத்த ஆவியானவர் அனுப்புற வரைக்கும் எருசலேம்ல ஒருமனப்பட்டு என்ன பண்ணுங்க, கூடி இருங்கன்னு சொல்றார். அதே போல அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்துல பாருங்க, நூற்றி இருபது பேரு மேல் வீட்டுல கூடி ஜெபிச்சாங்க. கர்த்தருடைய வல்லமை இறங்குது பாருங்க, வீடே அசையுது. எல்லாரும் அந்நிய அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறத பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய வல்லமை வெளிப்படணும், அபிஷேகம் பெறணும், கர்த்தர் நம்மளை வல்லமையாய் பயன்படுத்தணும்னா நமக்கும் தேவனுக்குள்ள ஒரு ஒருமனம் இருக்கணுங்க. அல்லேலூயா. பாருங்க, மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து பத்து வரைக்கும் வாசிக்கலாமா? ஏழுல இருந்து பத்து வரைக்கும்.
வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான்.
ஆ ஆ
உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது.
ஆ
அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான்.
நடந்தான்.
நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான்.
ஆ ஆ
அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆச்சரியப்பட்டு பிரமித்தாங்க. அல்லேலூயா. அதனால தேவ பிள்ளைகளை ஏற்கனவே சொன்னேன், மூன்றாம் அதிகாரத்துல தேவாலயத்துக்கு போறாங்க. அங்க யாரு இருக்கிறது பாருங்க, சப்பானிகள் குருடர்கள் இருக்கிறாங்க. அந்த சப்பானி எதனா பிச்சை கிடைக்குமான்னு சொல்லி கேட்கிறான். பேதுரு சொல்றாரு, என்னிடத்துல நீ எதிர்பார்க்கறது இல்லப்பா, இயேசுவின் நாமம் இருக்கு, அதுக்கு மேலான காரியங்கள் உனக்கு நடக்கும் என்று அவன் கையை பிடித்து தூக்கி விட்டோன்னே அவன் கால்களும் கைகளும் அதாவது பலன் கொண்டு குதித்து நடந்து தேவாலயத்துல போய் கர்த்தரை துதிக்கிறான். இதனால இதை கண்ட ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க, ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆச்சரியமான காரியம், அதாவது பிரமிக்கிற காரியத்தை கர்த்தர் செய்யணும்னா தேவ பிள்ளைகளே நமக்குள்ள என்ன இருக்கணும், ஒருமனம் பண்ணுங்க, ஒருமனம் பண்ணுங்க, ஒருமனப்பட்டு செபிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். யாத்திராகமம் பத் யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்துல கூட இது இதே காரியத்தை யாருக்கு வாக்குத்தத்தம் பண்றாருன்னா மோசேவுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். வாசிக்க முடியுமா?
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத
அதற்கு அவர், ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பாருங்க, எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத பயங்கரமான காரியத்தை மோசே உன் நடுவுல உனக்கு நான் என்ன பண்ணுவேன், செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அப்ப வல்லமை விளங்கணும்னா தேவ பிள்ளைகளே அங்க என்ன காணப்பண்ணா, ஒருமனம் காணப்படணும். நான்காவது காரியத்தை சொல்லி முடிச்சிடறேன் பாருங்க. ஒருமனப்பட்டு ஜெபித்தா கர்த்தர் விடுதலை தருவாருங்க. அதே அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம், அதே அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்துல இருந்து ஏழு வரைக்கும் வாசிக்கலாமா?
அப்படியே பேதுரு
கவனிக்கலாம். இங்க முதலாம் வசனத்திலிருந்து நம்ம வாசித்து பார்ப்போம்னா, அப்போஸ்தலர் பன்னிரெண்டு முதலாம் வசனத்திலிருந்து வாசித்து பார்த்தோம்னா பாருங்க, முத ரத்த சாட்சி அப்போஸ்தலர்களை யாருன்னு சொன்னா யாக்கோபு தான். அவரு யாக்கோபு சிரசேதம் செ- அதாவது பட்டயத்தினால கொலை செய்யப்பட்ட பிற்பாடு இது யூதர்களுக்கு பிரியமா இருந்ததே ஏரோது அறிந்த பிற்பாடு பேதுரையும் கொண்டு போய் எங்க போடுறாரு? பாருங்க, நான்காவது தளத்துல காவலோடு கூட யார் இருக்கிறாருன்னா பேதுரு இருக்கிறார். பாருங்க, பேதுருக்காக சபையார் என்ன பண்ணா ஜெபிச்சாங்க. நான்காம் வசனம் ஏழாம் வசனத்துல இருந்து கொஞ்சம் வாசிங்கம்மா.
அப்போது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான்.
ஆ ஆ
அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது.
ஆ
அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான்.
ஆ ஆ.
உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது.
சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை. பாருங்க, சபையாரு அதாவது மேல் வீட்டுல கூடி பேதுருக்காக ஜெபிக்கலன்னா அந்த பனிரெண்டாம் அதிகாரத்துல யாக்கோபோடு கூட யாருடைய அஹ், கதையும் முடிஞ்சிருக்கும்? பேதுருடைய கதையும் முடிஞ்சிருக்குங்க. அங்க ஒருமனப்பட்டு சபையார் கூடி ஜெபிச்சாங்க. பாருங்க, நான்காவது தளத்துல காவலாளிகளோடு கூட பாதுகாப்பா வைக்கப்பட்டாலும் கூட பேதுரு அந்த அறைக்குள்ள யாரு போனது? தேவதூதன் போயிட்டு பேதுருவை தட்டி எழுப்பி கை கால்கள்ல இருக்கிற சங்கிலிகள் கயன்று ஒழும்படியாய் செய்து கொண்டு வந்து எங்க ஜெபிக்கிறாங்களோ அங்க கொண்டு வந்து என்ன பண்ணா, அதாவது விடுதலையோடு கூட பேதுரு விடுகிறத பார்க்கிறோம். ஆமென். அதனால மாந்திரிகம், சில பிரச்சனை, போராட்டம், நில வழக்கு, இதுல இருந்தெல்லாம் கர்த்தர் விடுதலை தரணும்னா ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒரு மனதோடு ஜெபிக்கணுங்க. ஆமென். சரி பாருங்க, ஒருமனப்பட்டு ஜெபித்தா நான்கு காரியம். ஒன்று, சத்துருவை அழிக்க முடியும். ரெண்டாவது, நம்ம கட்டப்படுவோம். மூன்றாவது, தேவனுடைய வல்லமை வெளிப்படும். நான்காவது, கர்த்தர் விடுதலை தருவார். ஆமென். சரி, ஜெபிக்கலாமா? முழங்கால் படிடலாம், முழங்கால் படிடலாம், ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா கர்த்தாவே, நீங்க ஆசீர்வதிங்க. இந்நாளில ஆண்டவரே அப்பா ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற காரியத்தை குறித்து பார்த்தோம். தேவாலயத்துல இருக்கிற வரிகளை குறித்து நாங்க பண்டிகை கால வரிகளை குறித்து தியானித்தோம். எங்களோடு கூட பேசி நம்முடைய தயவுக்காக நன்றி செலுத்துகிறேயா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த கான்பரன்ஸ் லைன்ல கேட்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யூடியூப் வாயிலாய் கேட்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் தகப்பன் நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்க கர்த்தாவே நீங்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, சபை குடும்பம் ஆண்டவரே சகோதரர்களை ஒருமனப்பட என் தேவனே நீங்க உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்க உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல பரமராஜ். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் பிரைஸ்.